வணங்கக்கூடாது.
அப்படின்னா
மனிதர்களாக இருந்து ஆண் மகான்களாக இருக்காங்கல்ல, அவங்கள வழிபடக்கூடாது.
சரி.
பாபாவை மட்டும்தான், பரமாத்மாவை மட்டும்தான் கும்பிடணும்.
ஓஹோ. இல்லைண்ணா, அதாவது என்ன பரமாத்மா ரைட்டு, ஆனால் அவரே சொல்றாரல நான் மனிதன்களின் என்னென்ன வடிவமாக இருக்குன்னு சொல்றாருலாம்.
இல்லை, ஆனால் அவரே ஒத்துக்கிறாரு.
பரமாத்மாங்கிறவர் என்ன கடவுள் தானே?
ஆ ஆ
இல்லை இல்லை அவர் ஒத்துக்கிறாரு. அதாவது மகான் ஆத்மாக்கள்னு இருக்கு.
சரி.
இப்போ சீரடி சாய்பாபா, ரமணர்லாம் மகான் ஆத்மாக்கள். அவங்களால வந்து உங்களுக்கு முக்தி கொடுக்க முடியாது. கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் அவங்களுக்கு.
ஆமாம், அதான் ஐயாவே சொல்லியிருக்காரு. அவங்களால அதாவது சில அருளச்சியெல்லாம் முத்தி கொடுக்க முடியாது, ஜீவன் முக்தி கொடுக்க முடியாது.
ஜீவன் முக்தி வந்து பாபா மட்டும்தான் கொடுக்க முடியும். பரமாத்மா
இல்லை, பாபாவே வந்து இறைவனுக்கு சமமாக தான் சொல்கிறாங்க.
இறைவனுக்கு சமம்னு யாரையும் சொல்ல, ஆனால் அவர் சொல்லுவார், என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் எனக்கு சமமாக ஆக வேண்டும் என்பார். அந்த அளவுக்கு. ஏன்னா பதினாறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கங்கிறாங்கல்ல, அது பதினாறு குணங்கள் அது பாபா கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால் அந்த பதினாறு குணங்களையும் நம்ம அடைஞ்சு பாபாவுக்கு இணையாகலாம். அவரே சொல்றாரு, எனக்கு இணையான குழந்தைகளேம்பாரு சில நேரங்கள்ல.
ஓ,
ஆனால் அந்த ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது, அந்த மரபுன்னு ஒன்று இருக்குது. தி- தினசரி வகுப்பு நடத்துவாங்க. கிளாஸுக்கு போகிறது
இப்ப இவர் அங்க போயிட்டுட்டு இந்த மகான்களை எல்லாம் கும்பிடுறதை விட்டுட்டார்.
கும்பிடக்கூடாது.
அது அது ஒரு நிலைப்பாட்டுக்கு மேலே அந்த மாதிரி மாற்றங்கள் ஆகி நம்மளே நானே நிறைய யோசிக்கிறேன்ல. இந்த உரு வழிபாடுங்கிறது ஒரு நிலைக்கு மேலே போயிட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
ஆமாம்
ஜீவன் ஜீவன் எங்கேருந்து வந்தது, அதுக்குண்டான ஆத்மாக்கள் யார், பரம்பொருள் எங்கே இருக்குது, பரம்பொருளுக்கு பிரியமானவர்கள் யார், அந்த புத்திக்குள்ளே ஓடிடும்.
ஆமாம் ஆமாம்
அந்த ஸ்டேஜுக்கு போகணும். அப்போ தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு பெருமை.
ஆமாம்.
அதான் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரசவம், சன்னியாசம், நாலு நிலையில் நாலா நிலை அந்த நிலையில் அண்ணன் சொல்லுது இப்போ.
இல்லை, அதுதான் வந்து இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, கலியுகத்துலேருந்து கலியுகம் முடிஞ்சு ஆஹ், இந்த யுகம் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு நடுவில் சங்கம யுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ பாபா வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்கு. வருவார் கலியுகம் முடிகிற நேரத்தில். ஆனால் வந்து அவர் கிருஷ்ணர் இல்லை, கிருஷ்ணர் வருவார்னு சொல்லியிருக்கிறாங்க, ஜீசஸ் வருவார், கட பரமாத்மா வர்றாரு. ஒருத்தருடைய உடம்புல வந்து பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு உடம்பு கிடையாது, உடம்பு எடுத்தால் கர்மா வந்துடும். அப்போ அவருக்கு பிறப்பு இறப்பெல்லாம் இருக்கும். அதனால் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, யார் யாராவது உடம்பை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே போய் போதனைகள் பண்ணுவார். அந்த போதனைகள் தான் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஆரம்பிச்சது, எண்பத்தெட்டு வருஷம்.
நீ ஆரம்பிச்சது திரேதா யுகமா?
கலியுகம்.
இப்ப நடக்கிறது கலியுகம்.
முப்பத்தொம்போதில்
கலியுகம் கலியுகம் தான் முடிவு லாஸ்ட்.
இதான் முடிவா?
முப்பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் நீங்கள் நம்பவே முடியாது, பெரிய வைர வியாபாரி அவர், கிருஷ்ண பக்தர்.
ஆமாம்.
ஏகப்பட்ட இந்த மன்னர்கள் அப்போ வந்து வெள்ளைக்காரர்கள் இருந்தாலும் மன்னர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வைரம்லாம் கொடுத்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்ததுல பெருங்கோடீஸ்வரன் ஆயிட்டார். பாபா வந்து அவரை ஆட்கொண்டு நீ தான் வந்து இதை செய்யணும். ஏன்னா கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணர் ஒரு காலத்தில் கிருஷ்ணன் ராதையுடைய ஆட்சி நடந்தது, அதெல்லாம் அவர் பாபா சொல்கிறார். ஸோ இப்போ அது என்னன்னா, அந்த இது வந்து அவர் உடம்புல வந்து சொல்லும்போது இது வந்து எல்லாருக்கும் பரப்பணுங்கிறதுக்காக முப்பத்தெட்டு கோடி அந்த காலத்தில்,
ஏன் காத்தாடி அப்பவுமே முப்பத்தெட்டு கோடி.
முப்பத்தெட்டு கோடி. அப்புறம் பெண்களை வந்து பெண்களுக்கு தான் சொல்லி கொடுத்தாங்க முதல்ல. பிரம்மகுமாரிகள் தான் அது.
ஓஹோ.
பிரம்மகுமாரி பெண்களை அனுப்புனாங்க எல்லா திசையிலையும், தைரியமாக போனாங்க, அவங்களே இடம் பிடிச்சாங்க. இங்கே வந்து ராஜசுலோச்சனா தான் வந்து வீடு கொடுத்தது முதல் முதல்ல சென்னையில்.
அப்பமே
ம் அதனால் அங்கங்கே தங்கி சென்டர் நடத்துகிறாங்க. இப்போ ஆயிரத்தி நானூறு சென்டர் இருக்குது உலகம் பூரா. இருபத்தையாயிரம் பேர் உட்கார்ற ஹால் ஒன்று இருக்குது வெளிநா ம மவுண்ட் அபுல ராஜஸ்தானில். வந்தாங்கன்னா வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வருவாங்க அங்கே. அவர் சொல்கிறார், அந்த மாதிரி இந்து மதம்னே ஒரு மதம் கிடையாது பாபா சொல்கிறார். நம்ம அதை வந்து ஆதி தேவி தேவி தேவதா சனாதன தர்மம்,
ஓ, சனாதன தர்மம்.
ஆதி தேவி தேவதா சனாதன சர்மம் தர்மம். அதில் வந்து எல்லாருமே லக்ஷ்மி நாராயணர்கள். லக்ஷ்மி நாராயணன்னா ஆணாவும் இருப்பாங்க பெண்ணாவும் இருப்பாங்க.
பெண்ணாகவும் இருப்பாங்க.
ஸோ லக்ஷ்மி நாராயணர்கள் எல்லோரும் லக்ஷ்மி நாராயணர்கள் ஆகிறது தான் அல்டிமேட் எய்ம். அவங்க வந்து ஒரு தூய உலகத்தை, அது ஒரு தனி உலகம், அதுக்கு போகிறதுக்கு தான் முதல்ல ஒழுக்கம் அடையணும்.
குற்றாலம் உடனே மாற்றி
பாபா மனதிலே இருந்து யாரையுமே நினைக்கணும்.
மீடியா இல்ல, இங்க இங்க உள்ளவங்க சுரடி பார்த்து.
நம்மளும் அதே மாதிரியே ஆகிட்டோன்னே.